வணக்கம் மக்களே, welcome to மரக்கரண்டி மண்சட்டியும் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி விநாயகர் சதுர்த்திக்கு செய்ய வேண்டிய கொழுக்கட்டை தாங்க. நான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது பூரண கொழுக்கட்டை, தேங்காய் பூரணம் ரெண்டு பூரணம் செஞ்சுருக்கேங்க. ஒன்று வெல்லத்தில், இன்னொன்று சீனியில் செஞ்சுருக்கேன். சரி வாங்க எப்படி செய்யலான்னு போய் பார்க்கலாம். ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது நீங்கள் அரிசி மாவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டை மாவுன்னு கிடைக்கிது, அதை கூட எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து டைரெக்டாக சேர்த்து அப்படி மிக்ஸ் பண்ணிங்க. எனக்கு உப்பு நேராக சேர்க்க தெரியலனா இந்த மாதிரி தண்ணி கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு கலந்து நீங்கள் அப்படியும் பிசைஞ்சிக்கலாம். நான் ரெண்டு கப்பு மாவுக்கு மூணு கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். சில மாவுக்கு தண்ணியோட அளவு மாறுபடுங்க, கூடவோ குறைவோ மாறுபடும் அளவு, அதுக்கேற்ற மாதிரி பார்த்துங்க. மொத்தமாக தண்ணி கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கலக்குங்க. கட்டி இல்லாமல் கலத்துங்க. இப்படி கட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, பிசையும் போது ஈஸியாகிடுங்க. மொத்தமாக கலக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. நான் பூரணத்துக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெல்லத்து இந்த வெல்லத்தில் வந்து மண்ணெல்லாம் எதுவுமே கிடையாதுனால நான் நேரடியாகவே துருவி எடுத்துக்கிறேங்க இந்த வெல்லத்தை. ஒருவேளை நீங்கள் வாங்குகிற வெல்லம் வந்து சில வெல்லத்துலலாம் வந்து மண், குப்பை அந்த மாதிரிலாம் சில கசடெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி வெல்லத்துக்கு நீங்கள் பாகு காய்ச்சி ஊற்றிக்குங்க. ஒரு கப்பு தேங்காவை நான் பேனில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துப்பேன். ஏன்னா தேங்காயில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். இந்த ஈரப்பதம் இருந்தால் சீக்கிரமாக கெட்டு போய்டும். அதுக்காக தேங்காவை நான் வறுத்துக்கிறேன். எவ்வளோ நேரம்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனாலே போதுங்க, அதோட ஈரப்பதம் போயிடும். ஒரு கப்பு தேங்காய்க்கு அரை கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதுவே இனிப்பு நம்மளுக்கு நல்லா கச்சிதமாக இருக்கும். ஒருவேளை எனக்கு இனிப்பு தூக்கலாக வேணும்னு நினைக்கும் போது நீங்கள் ஒரு கப்பு தேங்காய்க்கு முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துக்குங்க. அப்புறமா கொஞ்சம் ஏலப்பொடி சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் வெல்லமும் தேங்காவும் நம்மளுக்கு ஒன்று போல் சேர்ந்து வரணும். வெல்லம்லாம் உருகி அந்த தேங்காவோட பிடிச்சி வர சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப இறுகிக்க கூடாதுங்க. ரொம்ப உருகுச்சுன்னா கட்டியாயிடும், கமரக்கட்டு மாதிரி ஆகிடும். அதனால நம்ம ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த வெல்லம்லாம் உருகி தேங்காவோட ஒன்று சேர்கிற சமயத்தில் நீங்கள் எடுத்துடுங்க. ஆற ஆற அதுவே நல்லா கட்டி ஆகிடும். நமக்கு குடிக்கிற அளவுக்கு நல்லா மென்மையாகிடும். இன்னொரு ஒரு கப்பு தேங்காய் துருவலில் நான் வந்து பேனில் வதக்கி எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கங்க. இந்த ஒரு கப்பு தேங்காய்க்கு நான் கால் கப்புக்கு அதிகமாக, அரை கப்புக்கு கம்மியாக இனிப்பு சேர்த்துருக்கேங்க, சீனி சேர்த்துருக்குறேன். இந்த சீனியோட அளவு நம்மளோட சுவைக்கு ஏற்ற மாதிரிங்க, கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம் எல்லாமே.
இதையும் கொஞ்சம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வதக்கணும்னா, சர்க்கரை கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆகும் போதே நம்மளுக்கு சீனி லைட்டாக உருக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நிறுத்திடுங்க. கொஞ்சமாக ஏலப்பொடி சேர்த்துக்குங்க. ரொம்ப சீனி உருகிடுச்சுன்னா நமக்கு அது வந்து மிட்டாய் மாதிரி ஆகிடும், கடிக்கவே முடியாது, கடுக்கு கடுக்குன்னு ஆகிடும். அதனால் இந்த மாதிரி உதிரியாக தான் இந்த பூரணம் நமக்கு இருக்கும், தேங்காய் இனிப்பு பூரணம். இந்த பூரணமும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டுத்தையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நம்மளோட வெள்ளை பூரணமும் சீனி பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேல் மாவு ஆறி இருக்கும், அதை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். மேல் மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் நெய் நம்ம சேர்த்துக்கலாம் பிசையிறதுக்காக. நெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயிலை கூட சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வாசம் இல்லாத ஏதாவது ஒரு எண்ணெயை நம்ம சேர்த்துக்கலாம். அதேமாதிரி கையில் நீங்கள் நெய்யோ இல்லாட்டி ஏதாவது வாசம் இல்லாத ஒரு எண்ணெய் சேர்த்துட்டு இதை பிசைங்க. நல்லா அடித்து பிசையணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சுடு தண்ணி தான் போட்டிருக்கோம். அதனால் மாவு நம்மளுக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதனால் லைட்டாக நம்மளுக்கு பிசைஞ்சு விட்டாலே நல்லா மாவு நல்லா மென்மையாக வந்துடும் நமக்கு பூ போல். பாருங்கள் எவ்வளோ மென்மையாக வந்துருச்சு. இப்போ நம்ம மாவை வந்து பூர்ணத்துக்கு உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு தேவையான அளவு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு கப்லேயும் நம்மளுக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூணு உருண்டை வருங்க மீடியம் சைஸில். ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு நடுவில் ஒரு குழி மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அழகாக கிண்ணம் மாதிரி வந்துடுங்க. கையில் எண்ணெயை தொட்டுக்குங்க, இல்லாட்டி நெய் தொட்டுட்டு நீங்கள் அழகாக அந்த ஓரத்தில் மடித்து விட்டிங்கனாலே இந்த மாதிரி அழகாக குழிவாக கிண்ணம் வந்துடும். ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அரிசி மாவை லைட்டாக தொட்டுனீங்கன்னா ஒட்டாது. நம்மளோட கிண்ணம் நல்ல குழிவாக வந்துருச்சியா? இதில் நம்ம நம்மளோட வெல்லம் பூரணத்தை வைக்கலாம். வெல்லம் தேங்காய் வெல்லம் பூரணத்தை வச்சுட்டு அப்படியே அழகாக உருட்டிக்குங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு மேலே தேங்காய் குடுமி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் லைட்டாக பிடிச்சி விட்டிட்டிங்கனாலே இந்த மாதிரி லைட்டாக பிடிச்சி விட்டாலே நமக்கு அழகான மோதகம் ரெடிங்க. இதில் நான் வந்து மோல்டில் எந்த ஒரு கொழுக்கட்டைக்கும் நான் மோல்டு யூஸ் பண்ணலங்க, கையிலே செஞ்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளான நம்மளோட மோதகம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது இலையிலங்க. இலையில ஒரு உருண்டையை அழகாக தட்டிடுங்க. ரொம்ப மெலிசாக தட்டினீங்கன்னா உள்ளே இருக்க பூர்ணம் எல்லாம் வெளியே வந்துடும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸில் சைஸில் தட்டிக்கோங்க நீங்கள். இப்போ நம்மளோட சீனி தேங்காய் பூரணத்தை வச்சுக்கோங்க. நடுவில் வைங்க, ஓரமாக வச்சிங்கன்னா நம்மளுக்கு ஒட்டாது, எல்லாம் பிரிஞ்சு வெளியே வந்துடும். அந்த பூரணத்தை எப்போவுமே நடுவில் வச்சு அழகாக மூடுங்க. ஓரத்தில் லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தாலே நமக்கு போதும், அழகாக ஒட்டி வந்துடும். நான் இலையில கொஞ்சம் நெய் தடவிருக்கேன். நெய்யோ நீங்கள் எண்ணெயோ தடவுனீங்கன்னா நம்மளோட மாவு ஒட்டாமல் அழகாக வந்துடும்.
நம்மளோட ரெண்டாவது கொழுக்கட்டை. இப்போ மூணாவது கொழுக்கட்டை பா பார்க்குறோங்க மாடல். பூரணத்தை உள்ள நடுவில் வச்சு கொஞ்சமாக வைங்க, நிறைய வச்சிங்கன்னா அதுவும் நம்மளுக்கு கொழுக்கட்டை வெடிச்சு விடும். அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வச்சாலே கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி ரோர் அடிக்கிறது மாதிரி இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஓரத்தை மடித்து மடித்து விட்டுக்கலாம். இது ஒரு டிசைன் பார்க்க நல்லாவும் இருக்கும். நம்ம சோமாசுக்கெல்லாம் கீழே ஓரத்தில் மடித்து விடுறோம் பாருங்கள், அதே மாதிரி தாங்க. ஓரத்தில் லைட்டாக நீங்கள் இப்படி மடித்து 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 விட்டால் போதும். சில பேருக்கு சரியாக வராது பாருங்கள். அந்த மாதிரி பிச்சுட்டு அந்த பூர்ணம்லாம் வெளியே வர மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஓரத்தை மடித்து விட்டிங்கன்னா நம்ம பூர்ணம் வெளியேவும் வராது, மாவும் வெடிக்காமல் வரும். ஒரு வேளை உங்களுக்கு அந்த மாதிரி மடிக்க வரலை, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே மாதிரி நீங்கள் தட்டிட்டு நம்ம பூரணத்தை உள்ளே வச்சு மூடிடுங்க. மூடிட்டு ஓரத்தில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் நமக்கு பிரிஞ்சு வந்துடும், ரொம்ப அழுத்த வேண்டாம். இப்போ சோமாஸ் கட்டர்னு நம்மளுக்கு தனியாகவே கிடைக்கிது பாருங்கள். அதை வச்சு ஓரத்தில் ஒரு அழகாக ஒரு லைன் போட்டிங்கன்னா நம்மளுக்கு மோல்டில் என்ன டிசைன் கிடைக்குதோ அதே மாதிரி டிசைன் நம்மளுக்கு கிடச்சிடும். இதுக்காக நீங்கள் மோல்டை தேட வேண்டிய அவசியமும் கிடையாது, மோல்டு இதுக்காக போய் வாங்கிட்டு வர வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க. எவ்வளோ அழகாக மோல்டில் இருக்க டிசைன் மாதிரியே வந்துருச்சு பாருங்கள். அடுத்து இது வந்து நான் அழகாக குழி மாதிரி செஞ்சு ஒரு கிண்ணம் மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம பூரணத்தை உள்ளே வச்சு இந்த ஓரத்துலலாம் இப்படி மடித்து மடித்து விட்டுக்குங்க. இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அது வெளியில் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு கோடு மாதிரி விழுந்துருங்க. இப்படி லைட்டாக அமைக்கினீங்க. இப்படி நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா, சுற்றி சுற்றி விட்டிங்கன்னா அழகாக ஒரு மோதகம் மா மாதிரியே நம்மளுக்கு வந்துடும். அந்த கோடெல்லாம் பாருங்கள், மோல்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி அழகாக வந்துடும். மேல் மாவு உங்களுக்கு நிறைய அதிகமாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துடலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலும் பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ அருமையான ஒரு மோதகம் தயாராகிடுச்சு. இதுக்கு எதுக்குன்னு மோல்டெல்லாம் வாங்கணும்னு சொல்லுங்கள். அந்த வ லைனு அதெல்லாம் அழகாக நம்மளுக்கு மோல்டில் இருக்க மோதகம் மாதிரியே வந்துடுச்சு.
நீங்கள் அந்த இலையிலையும் வரலன்னு நினைக்கும் போது அழகாக அந்த கிண்ணம் மாதிரி நீங்கள் தட்டிட்டு அந்த குழிவில் வந்து நீங்கள் பூரணத்தை வச்சு இப்படி அழகாக இப்படி மூடிட்டிங்கன்னு வச்சுங்க, இலை மாதிரி. நம்ம இலையில எப்படி செய்கிறோம் பூரண கொழுக்கட்டை அதே மாதிரி வந்துடும் பாருங்கள். இலையில தட்டி உடஞ்சிது பிஞ்சுது அந்த மாதிரி கவலைப்பட வேண்டிய வேணாம் அவசியம் கூட கிடையாது. எனக்கு மோதகத்தில் வந்து இந்த மடித்து விட்டு இந்த லைன் மாதிரி வரல கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சாதாரணமாக கிண்ணம் மாதிரி செஞ்சுட்டு அந்த குழிவாக செஞ்சுட்டு அதில் இந்த பூரணத்தை ஸ்டஃப் பண்ணி இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிக்குங்க. உருட்டிட்டு நம்ம ஃபஸ்ட்டு மோதகம் செஞ்சு பாருங்கள், தேங்காய் குடுமி மாதிரி வச்சு லைட்டாக அதேமாரி மேலே ஒரு கூம்பு மாதிரி செஞ்சு இந்த லைனுக்கு பதிலாக நீங்கள் ஸ்பூனோட பின்பக்கம் இருக்குது பாருங்கள், அந்த விரும்பை வச்சு லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா, லைட்டாக கொடுத்தீங்கன்னா அழகாக அந்த லைன்ஸ் நம்மளுக்கு வந்துடும். மோடில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துடுங்க. நம்மளோட மோதகம் மற்ற கொழுக்கட்டெலாம் தயாராகிடுச்சு. கொழுக்கட்டை செய்கிறோம்னா எந்த பொருளை நீங்கள் வேக வைக்கிறதுனாலும் தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பிறகு வச்சா தான் சீக்கிரமாக வேகும். இல்லாட்டி நீங்கள் அது தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சிங்கன்னா மாவு ஃபுல்லாக மாவு ஃபுல்லாக ஈரப்பதம் அதிகமாகி தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே ஒன்று வெடிச்சிடும். இல்லாட்டி நம்மளுக்கு பூரணம் வந்து சரியாக வேகாம போயிடுங்க. தண்ணி நம்மளுக்கு கொதிச்சிச்சு. நம்ம மோதகத்தில் எல்லாத்தையும் கொழுக்கட்டை செஞ்ச மோதகத்தில் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நமக்கு வேக வைக்கணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு கழிச்சு நம்ம மோதகம் ரெடி ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்மளது வெந்துருச்சுன்னு எப்படி தெரியலான்னு பார்த்தோன்னா மேலேயே நல்ல மாவு நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஒரு வழுவழுப்பு இருக்கும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. நம்மளோட எந்த ஒரு கொழுக்கட்டையும் சரி மோதகமும் சரி வெடிக்கலை, பூர்ணம் உதிரலை, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணி போட்டு நீங்கள் அழகாக பிசைஞ்சிங்கன்னா மாவு வந்து நாள் ஃபுல்லாக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அந்த நாளில் எப்போ சாப்பிட்டாலும் அது நம்மளுக்கு மா மேல் மாவு ஹார்டே ஆகாது. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாகவும் இருக்குங்க. நம்மளோட பூரண கொழுக்கட்டை பாருங்கள், எந்த சைடில் எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் அழகாக வந்திருக்கு. இந்த கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மரக்கரண்டி மண் சட்டியும் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் நம்ம வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.